காதல் கோட்டைன்னு ஒரு படம் பார்த்துருப்பீங்க.
ஆமா,
தேவயானி, அவர் பேர் என்ன, அஜிதாப்பா? அஜித்தை எப்படிப்பா கண்டுபிடிக்கிறாங்க?
அந்த sweater தான்.
தான் அங்கேயே sweater வந்துருச்சுங்க எங்களுது.
ஆமா.
ஃபர்ஸ்ட் வந்து பிறந்த குழந்தையா இருந்தாலும் சரி, என்ன ஃபங்க்ஷன்னாலும் சரி, everything goes only with sweater தான். எங்கள் ஊரில் வந்து sweater இல்லாத நாளே கிடையாது. அந்த அம்மா அந்த காலத்தில் வந்து உட்காந்து கையில் எம்ப்ராய்டரி போட்டு பண்ணாங்க. இன்றைக்கி அதுக்கு நாங்கள் மிஷின் கொண்டு வந்துட்டோம். 50,000 முதலீட்டில் தான் நான் போட்டேன். எங்கள் வீட்டுக்கு மொட்டை மாடியில் ஒரு சின்ன ஷெட்டில் ஸ்டார்ட் பண்ணோம்.
ம்.
மிஷினில் பார்த்தீங்கன்னா ஒரு 300லேருந்து 350 பீஸ் போடலாம் sweater ஒரு ஷிஃப்ட்டுக்கு.
ஓ. ம்.
நான் சொல்கிறது 8 ஹவர்ஸ் ஷிஃப்ட் வேலை செஞ்சால் கூட ஒரு நாளைக்கு மேக்ஸிமம் பண்ணிங்கன்னா 10 செட்டு போட முடியாது.
இதில் வந்து இப்போ நம்ம ஃபேஸ் வர மாதிரி டிசைன்ஸ் இருக்குது. சில பேர் வந்து இந்த மேரேஜ்க்கு வந்து ஸ்பெஷலாக வந்து அவங்க பேர் போட்ட மாதிரி கப்புள்ஸோட நேம் போட்டது.
ஓ.
60,000 70,000 என்னோட லாபமாக வந்திருக்கும்.
ஆ.
அதான் நான் சொல்கிறது 16 இயர்ஸ் பேக்கு.
ஆ.
இப்போ என்னோட டர்ன் ஓவர்னு பார்த்தீங்கன்னா அரௌண்ட் வந்து 50 lakhs per year.
Vikatan நேயர்களுக்கு வணக்கம். sweater குளிர்காலத்துல தவிர்க்கவே முடியாத ஒரு முக்கியமான ஆடை. ரோட்டோர கடைகள்ல இருந்து பிராண்டட் ஷாப்ஸ் வரைக்கும் பல்வேறு இடங்கள்ல இந்த ஸ்வெட்டரை நம்ம வாங்குறோம். இந்த sweater தயாரிப்புல தென்னிந்தியாவிலேயே ஒரு பெண் தொழில் முனைவோர் நிர்வகிக்கக்கூடிய நிறுவனம் இதுதான். அவங்க யாரு அப்படின்னா ஊட்டியை சேர்ந்த லதா தியாகராஜன். அவங்களோட business சக்சஸ் ஸ்டோரியை தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். ஊட்டியில எங்களால் ஒரு நாள் கூட sweater இல்லாமல் இருக்க முடிய மாட்டேங்குது. அதோட இம்பார்ட்டன்ஸ் ரொம்ப அதிகம். நாங்கள் விசாரிச்ச வரைக்கும் ஊட்டியில sweater மேனுஃபேக்சரிங்ல உங்களை தவிர வேற யாரும் இல்லைன்னு நான் கேள்விப்பட்டேன். அது உண்மையா ma'am?
நீல்கிரீஸ் உள்ளன்கிறது வந்து வெறும் sweater manufacturing unit run exclusively by women.
Okay
இது வந்து it's one of its kind in South India.
okay
இவ்வளோ பெரிய யூனிட் இங்கே எங்கேயுமே கிடையாது. இருக்கிற இடத்துக்கு ஏற்ற மாதிரி தொழிலை சூஸ் பண்ணணுன்னு தான் நான் பண்ணியிருக்கேன்.
okay ஓகே
first choice அதுதான். இப்போ நமக்கு என்ன தேவைகள் இருக்கோ அதை நம்ம ஸ்டடி பண்ணி நம்ம எங்கள் ஊரில் இதுதான் ஃபஸ்ட்டு.
ஓகே.
இது இல்லாமல் எதுவுமே கிடையாது எங்கள் ஊரில். ஃபஸ்ட்டு வந்து பிறந்த குழந்தையா இருந்தாலும் சரி, என்ன ஃபங்க்ஷன்னாலும் சரி, everything goes only with sweater தான். எங்கள் ஊரில் வந்து sweater இல்லாத நாளே கிடையாது, பொழுதும் கிடையாது யாருமே. இப்போ நீங்களாம் வந்து பொதுவாக கீழெல்லாம் பார்த்தீங்கன்னா குழந்தை பிறந்தா என்ன பண்ணுவீங்க? பேபி கிட் வாங்கி தருவீங்க.
ஆமா.
இந்த ரோட்டில் போட்டிருக்க அந்த சின்ன ட்ரெஸ்ஸஸ் வாங்கி கொடுப்பீங்க. பட் எங்களுதுல இந்த மாதிரி ஸ்வெட்டர்ஸ் தான் ஃபஸ்ட்டு குழந்தைங்க போடுறதே இந்த ஸ்வெட்டர்ஸ் தான்.
ஆமா, sweater தான்.
ஹாஸ்பிட்டல்ஸ்லேயே நாங்கள் சப்ளை பண்ணிவிடுவோம். நீலகிரி மாவட்டத்தில் sweater இல்லாத ஸ்கூல்ஸே கிடையாது, எல்லாமே ஸ்வெட்டர்ஸ் தான்.
அப்ப தயாரிப்பாளர்கள் ஜாஸ்தியா இருக்கணும்ல மேம்?
ஜாஸ்தியாக இருக்கணும். பட் ஆனால் வரமாட்டாங்க சார். ஏன்னா இதுக்கு பொறுமை ரொம்ப தேவை. அதனால தான் லேடிஸாக பார்த்து பண்ணிகிட்டு இருக்கோம்.
ஓகே
ஜென்ஸாலே இது அவ்வளோ பொறுமையாக பண்ண மாட்டாங்க. அவங்களுக்கு வந்து எப்படின்னா இப்போ லேட்டஸ்ட் எக்யூப்மெண்ட்ஸ் வச்சு அவங்களாம் பண்ணிடுவாங்க.
ஓகே
இதெல்லாம் வந்து வழி வழியாக ரொம்ப ஆதி காலத்துலேருந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஃபஸ்ட்டு கையில் பண்ணாங்க.
ஆ
அதுக்கப்புறம் வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ் ஆகி பிரிட்டிஷ் பீப்புள் வந்தாங்க. பிரிட்டிஷ் பீப்புள் என்ன பண்ணாங்கன்னா கொஞ்சம் சின்ன சின்ன மிஷின்ஸை யூஸ் பண்ணி அதை எப்படி சிம்பிளிஃபை பண்ணலாம் அந்த ஒர்க்குன்றதை பண்ணி கொடுத்தாங்க. அந்த மாதிரி இருந்து ஸ்டார்ட் பண்ணி நாங்களும் அதே மாதிரி தான் கற்றுக்கிட்டு இப்போ ஓரளவுக்கு வந்து we are also computerised லெவலுக்கு வந்திருக்கோம்.
ஓகே கொண்டு வந்துட்டீங்களா?
அந்த 20 வருஷத்துக்கு முன்னாடிலாம் இந்த மாதிரி மிஷின்ஸ் எல்லாம் எதுவுமே கிடையாதுங்க.
ஓகே,
நாங்கள் பண்ண மிஷின்ஸை நீங்கள் பார்க்கணுன்னு நான் ஆசைப்பட்றேன். Shall we go and see? இந்த மிஷின்ஸ் வந்து நம்ம கஷ்டப்பட்டு கீழே குனிஞ்சு செய்கிற வேலையெல்லாம் இது தானாக செஞ்சிடும்.
கரெக்டு.
அதனால் நமக்கு வந்து ரொம்ப ஈஸியான வேலையாக போயிடுச்சுன்னு வச்சுங்க. ஸோ it மச்சுன்னு சொல்கிறத விட மோஸ்ட் ஈஸியர் வே இப்போ கொண்டு வந்திருக்க அட்வான்ஸ் டெக்னாலஜி. இதை யூஸ் பண்ணிங்கன்னா இப்போ ஒரு நாளைக்கு ஆவரேஜாக ஒரு மிஷினில் பார்த்தீங்கன்னா ஒரு 300லேருந்து 350 பீஸ் போடலாம் sweater ஒரு ஷிஃப்ட்டுக்கு நான் சொல்கிறது.
ஓ ம்
ஆனால் இதே நாங்கள் போட்டோம்னா ஒரு 8 ஹவர்ஸ் ஷிஃப்ட் வேலை செஞ்சால் கூட ஒரு நாளைக்கு மேக்ஸிமம் பண்ணிங்கன்னா 10 செட்டு போட முடியாது. 10 செட்டு எங்களால் ஃபினிஷ் பண்ண முடியாது. ஸோ அதனால் இதுக்கு மேலே வந்து ஸ்டிச்சிங்கு, கட்டிங் அந்த மாதிரியான ஜாயினிங் விஷயம் இதுதான் நாங்கள் பண்ணுறோம்.
ஓகே.
மீதி எல்லாம் மிஷினே பண்ணி கொடுத்துருக்கோம்.
ஸோ இப்போ ஆரம்ப கால முதலீடு என்னவா இருந்தது மேம்?
ஜஸ்ட் வந்து ஒரு 4 மிஷின் தான் போட்டேன். ஏன்னா எனக்கு வந்து PMEGPன்றதில் ஒரு லோன் சேங்ஷன் பண்ணி கொடுத்துருந்தாங்க.
ம் ம்
அதில் வந்து 50,000 ரூபா தான் முதலீடு.
ம்
அந்த 50,000 முதலீட்டில் தான் நான் போட்டேன். எங்கள் வீட்டுக்கு மொட்டை மாடியில் ஒரு சின்ன ஷெட்டில் ஸ்டார்ட் பண்ணோம்.
ம்
அதுக்கு ஃபுல் கோஆப்ரேஷன் எங்கள் மாமனார். இன்றைக்கி இந்த லெவலுக்கு வரும்போது நாங்கள் வந்து அந்த ஃபஸ்ட்டு இருந்த பொசிஷனில் வந்து we have increase to 1000 times. எங்களோட கெப்பாசிட்டி வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு. We have got lot of drawbacks, நிறைய கீழே இழுப்புகள். இது எல்லா இடத்துலையும் நடக்கிறது சகஜம்.
கண்டிப்பா.
இந்த சகஜத்தெல்லாம் நாங்கள் தாண்டி வந்ததுக்கப்புறம் தான் இந்த மாதிரி ஒரு ஸ்டேஜில் இன்றைக்கி நிற்கிற அளவுக்கு வந்திருக்கோம். ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் ஆகும்போதுங்க சார், ஒரு நாளைக்கு மேக்ஸிமம் போனால் 4 செட்டு 5 செட்டு தான் போட முடியும் ஒருத்தரால்.
ஓகே
அப்போ அந்த ஒரு பேபி செட், நான் சொல்கிறது பேபி செட், பேபி செட்னா sweater, சாக்ஸு, கேப்பு இதெல்லாம் சேர்ந்தது தான் பேபி செட்டுன்னு சொல்லணும். அந்த பேபி செட் போடுறது மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா 1.5 hour to 2 hours ஆகிடும் ஒரு செட்டு கம்ப்ளீட் பண்ண. ஏன்னா நாங்களே லேர்னர்ஸ் தான் அப்போது.
Okay.
Now we are experienced. அப்போல்லாம் லேர்னர்ஸ் தான்.
ம்
அப்போ போட்டோம்னா ஒரு வாரத்துக்கே மேக்ஸிமம் போனீங்கன்னா ஒரு 10 செட்டு 15 செட்டு தான் போடுவோம்.
கைகளில் தான். ஓகே ஓகே ஓகே.
இல்லை அந்த ஹேண்ட் நிட் மிஷினில் நான் மிஷின் காட்டுறேன் உங்களுக்கு.
ஆ
மேக்ஸிமம் போனீங்கன்னா ஒரு வாரத்துக்கு 40 பீஸ், 40 பேபி sweater வரும் மேக்ஸிமம் சொல்கிறேன் நான், அவ்வளோதான் வரும் சார்.
ஓகே.
சவால் இல்லைன்னா வாழ்க்கை இல்லைன்னு நினைக்கிறவன் நான்.
கண்டிப்பா.
ஒரு விஷயத்தை வந்து நம்ம சவாலை எடுத்து பண்ணும்போது தான் நம்மளால் நம்ம வாழ்க்கையிலே ஜெயிக்க முடியும். இல்லைன்னா எல்லாரும் மாதிரி நானும் வந்தேன், இருந்தேன், பிறந்தேன், போனேன்.
ம் ம்
That's it. But ஆனால் அப்படி இருக்கணும்னு ஆசைப்படலை.
ம்
அந்த ஒரே நோக்கம். என் ஃபேமிலி எனக்கு பயங்கர background support. After long long struggle I got an recognition only after 16 years.
உங்களுடைய ப்ரொஃபைலை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள். நீங்கள் உங்கள் ஊட்டியை சேர்ந்தவங்க தானா?
இல்லை sir, native of Chennai, Tambaram native எல்லாம்.
Okay, சூப்பர்.
படித்ததெல்லாம் அங்கே தான் படித்தேன். அதுக்கப்புறம் டிகிரி எல்லாம் வந்து இங்கே தருமபுரியில் முடித்தேன்.
Okay
BE holder நான். அதிலேருந்து ஹஸ்பண்ட் வந்து அட்வொகேட்டு, married, இங்கே நீலகிரி டிஸ்ட்ரிக்ட்டு.
okay okay,
வந்தேன். எனக்கு இவளுக்கு ஹெல்ப் பண்ணி இவளை இன்னும் மேலே கொண்டு வந்தாங்கன்னா இன்னொரு 4 பேர் நல்லா இருப்பாங்கன்னு நினச்சி அவர் சப்போர்ட் பண்ண ஆரம்பித்தார். ஸோ அவர் சப்போர்ட் பண்ணதுனால I came out.
Super.
இந்த யூனிட் ஆரம்பித்தோம். இன்றைக்கி கிட்டத்தட்ட ஒரு 20 பேர் இங்கே வந்து வேலை செய்கிறாங்க. இது இல்லாமல் ஒரு 100 பேருக்கு மறைமுகமாக வேலைவாய்ப்பு, அந்த 100 பேர் இல்லாமல் 300 பேருக்கு மறைமுகமாக வேலைவாய்ப்பு நடந்துகிட்ருக்கு.
இப்போ உங்கள் கம்பெனியில் தினசரி செயல்பாடுகள் எப்படி நடக்குதுங்க?
த்ரெட்ஸ் வந்து லாட்டில் தான் கிடைக்கும், லூதியானாலேருந்து வாங்குவோம் first.
Okay
அந்த த்ரெட்ஸை எடுத்து நம்ம மிஷின்ஸில் போட்டு இந்த மாதிரி வியூ பண்ணுவோம் ஃபேப்ரிக்காக.
okay ma'am.
Any designs can be done. இது வந்து நிட்டிங் சொல்கிறோம்.
Okay ma'am.
இந்த நிட்டிங்க்கு அப்புறமா வந்து எம்ப்ராய்டரி இருக்குது, வாஷிங் இருக்குது, அயனிங் இருக்குது, பட்டனிங், ஹோலிங், அப்புறம் பேக்கிங், எல்லா ப்ராசஸும் நம்ம முடிச்சதுக்கு அப்புறமா then it will be handed over to merchant.
ம்.
So our sweater is has already started to go to foreign places.
இப்போ நீங்கள் சொன்ன ப்ராசஸ் எல்லாத்தையுமே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எனக்கு வந்து ப்ராக்டிக்கலாக என்ன நடக்குதுன்னு சொன்னீங்கன்னா கொஞ்சம்.
நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ண ஸ்டேஜ்லேருந்து உங்களுக்கு சொன்னதான் சார் எல்லாமே புரியும்.
Sure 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 sure.
so நீங்கள் வாங்க, அப்படியே நம்ம போய் கீழே போய் பார்ப்போம். சார் இது பேசிக் sweater யூனிட் இதுதான் சார்.
Okay ma'am.
இதுலேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணுறோம். ஃபஸ்ட்டு வந்து ப்ராசஸ் வந்து ஃபஸ்ட்டு இந்த மாதிரி உள் வந்து இந்த மாதிரி தான் வரும்.
ஓகே
நம்ம இதை வந்து வைண்டர்ன்ற அந்த இதில் போட்டு அந்த இதில் சுற்ற ஆரம்பிச்சிடுவோம். இது வைண்ட் பண்ணி முடிச்சோன்னு இந்த மாதிரி வரும் சார்.
okay okay.
சரிங்களா? ஸோ இந்த ப்ராசஸ்லேருந்து நெக்ஸ்ட் வந்து
அதை அப்படியே பண்ணலாம்ல மேம்? எதுக்கு இப்படி பால் பண்ணதுக்கப்புறம் அடுத்த ப்ராசஸ் பண்ண?
இல்லை சார், இதில் வந்து இப்படி போட்டு கையில் பண்ண முடியாதுங்க. ஏன்னா அந்த மிஷினில் போடும்போது உங்களுக்கு இந்த மாதிரி வைண்டரில் போட்டு இந்த பால் பண்ணிங்கன்னா தான் இப்போ இப்படி எடுத்தால் வரும், இல்லைன்னா வராது உங்களுக்கு பால்.
Okay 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 okay
அதனால் இப்படி தான் பண்ணணும். இவங்க வந்து உடம்பு போடுறாங்க, பேபி செட்ஸோட உடம்பு இந்த பாருங்க.
okay.
அப்போ இது என்ன ஆகணும்?
ஏதாவது கையில பின்னாம ஒரு மிஷின்ல பின்னுறாங்க.
இது மிஷினில் போடுறோம், ஹேண்ட் நெட் மிஷின் இது. சரிங்களா?
Okay okay
இந்த மாதிரி வரும் ஃபினிஷ் பண்ணும்போது. இது கேப் போட்டு ஃபினிஷ் ஆகி வரும்போது இந்த மாதிரி வரும் தொப்பி.
ஓகே.
சரிங்களா? இதான் இது கேப்.
அது பாடி பண்றாங்க, இது வந்து கேப் பண்றாங்க.
இந்த பாருங்க, இப்படி குழந்தை போடும்போது இப்படி இருக்கும்.
Okay okay okay
okay, அவங்க வந்து பாடி போடுறதுல அவங்க எக்ஸ்பர்ட்னா இவங்க கை போடுவாங்க சூப்பராக.
okay okay.
இப்போ இவங்க வந்து இந்த ஃபினிஷிங் பட்டியில் வந்துடுவாங்க, அவங்க தொப்பியை நீட்டாக போடுவாங்க.
பட்டி
ஸோ யார் யாரோட ஸ்கில்ஸ் எப்படி எப்படி இருக்கோ அந்தந்த மாதிரி நான் பார்ட்டை டிவைட் பண்ணி கொடுத்துருக்கேன்.
சூப்பர். பட்டி போடுறவங்களால பாடி போட முடியாது.
போட முடியாதுன்னு இல்லை, they can do the work, but ஆனால் it will not be as faster as they do in this thing.
O okay
இந்த பிட் வந்து இவங்க பண்ணுவாங்க இந்த இடத்துல.
okay okay.
அப்போ இந்த பீஸில் இந்த மாதிரி பண்ணதுக்கு அப்புறம் தான் பட்டன் Whole இதெல்லாம் பண்ணணும்.
Button. ம் ஆ ம்.
ஸ்கார்ஃப்ஸும் பண்ணுறோம் நாங்கள். இது வந்து வின்டர் சீசனில் இது நல்லா ஓடும். ஓகே, காற்று காதில் போகாமல் இருக்கிறதுக்காக போடுறது.
அதாவது குளிர் காதுக்கு போகாம. ஓகே
இப்போ அங்கே பட்டியெல்லாம் வச்சு முடிச்சதுக்கு அப்புறம் சார் இது வந்து பட்டன் ஹோல் பண்ணுறாங்க.
ஓகே Okay ma'am.
Whole இது வச்சிங்கன்னா ஹோலிங் வந்துடும்.
இங்கே அங்கே ஹோல் போட்டு காமிச்சாங்க, இப்போ இங்கே பட்டன் வைக்கிறாங்க.
ஓகே. இப்போ அங்கே ஒரு ஒருத்தரும் ஒன்று ஒன்று பண்ணிட்டு இருந்தாங்க.
அந்த ஒன்று ஒன்று பண்ணிட்டு இருக்காங்க இல்லைங்களா, அது வந்து இந்த இடத்துல வந்து வந்தால் முழுமையாகும். இப்போ அங்கே பார்த்த ப்ராசஸ் எல்லாமே தனித்தனியாக வரும் சார்.
Okay ma'am.
இப்போ இது சாக்ஸு, இது உடம்பு, இது கை, சரிங்களா?
Okay ma'am. Okay okay
இது எல்லாமே வந்து இப்போ இவங்க ஸ்டிச் பண்ணுவாங்க.
okay
இது ஸ்டிச் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா வந்து whole sweater. This is called a baby set.
okay okay.
Baby set includes a cap, a pair of socks, a set.
முடிஞ்சது.
இதுதான் பேபி செட்டு.
ஓகே ஓகே.
இதை இவங்க ஸ்டிச் பண்ணுவாங்க. இது வந்து அரௌண்ட் ஒரு நாளைக்கு வந்து 100லேருந்து 150 பீஸ் வரைக்கும் போகும்.
அட்வான்ஸ்ட் டெக்னாலஜி மிஷின்லாம் நீங்கள் அப்போ சொன்னீங்க. ஸோ அதில் பண்ணுறதுக்கும் கைகளில் பண்ணுறதுக்குமான சிறப்பம்சம் என்னவா இருக்கு?
இதில் இப்போ நீங்கள் எல்லாம் காதல் கோட்டைன்னு ஒரு படம் பார்த்துருப்பீங்க.
ஆமாம்,
தேவயானி, அவர் பேர் என்ன, அஜிதாப்பா? அஜித்தை எப்படிப்பா கண்டுபிடிக்கிறாங்க?
அந்த sweater தான்.
தான் அங்கேயே sweater வந்துருச்சுங்க எங்களுது.
ஆமா.
இதுக்கு மேலே என்ன சார் உங்களுக்கு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்க முடியும்? அந்த அம்மா அந்த காலத்தில் வந்து உட்காந்து கையில் எம்ப்ராய்டரி போட்டு பண்ணாங்க. இன்னைக்கு அதுக்கு நாங்கள் மிஷின் கொண்டு வந்துட்டோம்.
ஏன்?
கையில் பண்ணுறது வந்து டைம் வந்து ஜாஸ்தி ஆகும் சார்.
சரி
ரெண்டாவது வந்து ஹெல்த் வைஸ் வந்து லேடிஸ்க்கு நிறைய இஷ்யூஸ் வரும். இப்போ வந்து இது கம்ப்யூட்டரைஸ்ட் வந்ததுனால இதில் வந்து we are more benefited health wise plus wealth wise, ரெண்டுமே குவாலிட்டி ஈக்குவலாக இருக்கும்.
சரி சரி சரி. okay ஓகே.
நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ உட்காந்து நீங்கள் மெனக்கெட்டு அதை டிசைன் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு ஒர்த்.
ம். எவ்வளோக்கு எவ்வளோ மெனக்கிடுறீங்களோ அந்த அளவுக்கு விலை கிடைக்கும்னு நீங்கள் சொன்னீங்க. எவ்வளோ விலை ஒரு sweater rate ma'am?
Handmade ஸ்வெட்டர்ஸ்க்கு எப்பவுமே ரேட்டு ஜாஸ்தி தான் சார் கிடைக்கும். இப்போ நாங்கள் போடுற பேபி sweater வந்து ஒரு 150 to 180 நாங்கள் சேல்ஸ் கொடுப்போம். அவங்களது இதே அவங்க கையில் போட்டு கொடுத்தாங்க 350 to 400 rupees charge பண்ணுவோம். நாங்கள் இப்போ புதுசாக வாங்கியிருக்க மிஷின்ஸ் பற்றி ஆப்ரேஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்.
Super ma'am.
Just carry on, வாங்க முன்னாடி போகலாம்.
Okay ma'am.
He is the operating manager cum HR for this company.
Hi sir. Okay
So he will explain you about the process in detail.
okay sir, இது நெட்டிங் மிஷின்னு மேம் சொன்னாங்க.
ஆமாம் சார், இது ஃபுல்லி கம்ப்யூட்டரைஸ் சார்.
ஓகேங்க.
ஜப்பான்லேருந்து இம்போர்ட் பண்ணது.
ஓகே
இது வந்து நம்ம கீழே இருக்க உள்ளு வந்து இதில் போட முடியாது.
ஓகேங்க.
இது பேசிக்காக வந்து இது உள்ளு தான், 70% wool and 30% cotton.
ஓகே
இதுவும் நம்ம லூதியானாலேருந்து தான் சார் கொண்டு வரோம்.
ஓகேங்க.
ஸோ பேசிக்காக இதில் என்னென்னா ப்ரோக்ராம் பண்ணிடலாம் சார். பேசிக்காக இந்த கண்ட்ரோல் சிஸ்டம்லேயே நீங்கள் ஃபுல்லாக பார்க்கலாம். வயர்லெஸ்லேயே டிரான்ஸ்மிட்டும் பண்ணலாம்.
ஓகேங்க.
வைஃபைலேருந்து நீங்கள் வீட்டில் உட்காந்து டிசைன் பண்ணிங்கனாலும் இதில் ரிஃப்ளெக்ட் ஆகும்.
ஓகே
பேசிக்காக நீங்கள் ஒன்ஸ் இதை ஆன் பண்ணிட்டீங்கன்னா 1000 பீசஸ்னால் அது பாட்டுக்கு 1000 பீசஸ் வந்துட்டே இருக்கும்.
ஓகே
இப்போ என்ன டிசைன் ஓடுதுங்கிறத நீங்கள் இங்கே பார்க்கலாம்.
ஓகே.
இது இந்த டிசைன் இப்போ ஓடிட்டு இருக்கு. இந்த டிசைன் இப்போ இங்கே ஓடுது.
ஸோ இந்த டிசைனை யார் ரெடி பண்ணுவாங்க சார்? அவங்க நீடு இருக்கிறவங்க.
டிசைனுக்கு தனி சாஃப்ட்வேர் இருக்குது சார்.
ஓகே ஓகே.
டிசைன் நாங்களே போடுறோம்.
சரிங்க.
இதில் வந்து இப்போ நம்ம ஃபேஸ் வர மாதிரி டிசைன்ஸ் இருக்குது. சில பேர் வந்து இந்த மேரேஜ்க்கு வந்து ஸ்பெஷலாக வந்து அவங்க பேர் போட்ட மாதிரி கப்புள்ஸோட நேம் போட்டது, அதெல்லாம் வந்து நம்ம மேனுவலாக தான் டிசைன் பண்ணணும்.
ஓ சரிங்க. ஓகே.
இப்போ இது ஓடிட்டு இருக்கிறது வந்து எக்ஸ்போர்ட் ஆர்டர்ஸ் ஓடிட்டு இருக்கு. ஸோ இது ஸ்டாண்டர்டான டிசைன் சார். நமக்கு இந்த மாதிரி பெட்ஷீட்ஸ் மாதிரி வரும் சார்.
ஓடி முடிச்சதுக்கு அப்புறம் இந்த மாதிரி.
ஓடி முடிச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி வரும்.
ஓகே.
இது பேசிக்காக இப்போ ஷிஃப்ட்டுக்கு நம்ம 500 பீசஸ் வரைக்கும் எடுக்கலாம் சார்.
ஓ
இது வந்து இப்போ நம்ம ஒரு பீஸ் கொடுத்துருக்கோம் சார்.
பர் ஷிஃப்ட்னு சொல்றது 8 ஹவர்ஸா?
ஆமாம் சார், 8 ஹவர்ஸ்க்கு நம்ம 500 பர் மிஷினுக்கு எடுக்கலாம்.
ஓகே. ஓ,
இல்லை வந்து நம்ம 5 மிஷின்ஸ் வச்சுருக்கோம் சார்.
ஓகேங்க.
இல்லை வந்து நம்ம ஒவ்வொரு மிஷினுக்கும் ஒவ்வொரு டைப் ஆஃப் ஃபினிஷ் கிடைக்கும்.
ஓகே.
ஒன்று வந்து sweater பண்ணலாம் சார்.
ஓகே.
இன்னொன்று வந்து நம்ம போகிற கேன்வாஸ் ஷூஸ் இருக்கு இல்லைங்களா, அந்த துணி மேலே இருக்க கேன்வாஸ் பிரிண்ட் பண்ணலாம்.
ஆமாங்க. ஓ, ஆ.
போலோ டிஷர்ட்ஸ் போடலாம். இப்போ நம்ம போட்டிருக்க மாதிரி ஷர்ட்ஸ் போடலாம்.
ஓகே.
பேசிக்காக ஃபேப்ரிக் போடலாம், ஸ்வெட் ஷர்ட் போடலாம்.
ஓகே. ஓகே.
இப்போ இங்கே ஓடிட்டு இருக்கிறது வந்து ஸ்வெட் ஷர்ட்.
வந்து எம்ப்ராய்டரி ப்ராசஸ். ஸோ எம்ப்ராய்டரி ப்ராசஸில் வந்து இப்போது கம்ப்யூட்டரில் என்ன டிசைன்ஸ் வேணுமோ அதை நம்ம ஃபீட் பண்ணிவிடுவோம்.
ஓகே.
இப்போ இதில் வந்து ஒரு சாம்பிளுக்கு ஒரு டிசைன் போட்டிருக்கோம். இது இந்த ப்ராசஸ் முடிஞ்சதுக்கப்புறம் ஃபேப்ரிக் இன்ஸ்பெக்ஷன் பண்ணுவோம்.
சரிங்க.
ஸோ அந்த இன்ஸ்பெக்ஷன் பண்ணுற மிஷினில் வந்து if there is any டிஃபெக்ட்னா it will be detected in that. அதை வந்து நம்ம மேனுவலாக கரெக்ட் பண்ணிவிடுவோம்.
ஓகே.
ஸோ இதுக்கு அடுத்த ஸ்டேஜ் வந்து we have to go to washing.
ம்.
வாஷிங்கில் வந்து டிட்டர்ஜென்ட்ஸ் வந்து வீட்டில் யூஸ் பண்ணுற டிட்டர்ஜென்ட் தான் யூஸ் பண்ணுறோம், nothing more than that. So அதனால் வந்து no pollution of that sort, nothing, எதுவும் கிடையாது.
okay.
அதை நம்ம வாஷ் பண்ணி நம்ம அந்த இதை டைல்யூட் பண்ணி நம்ம வெளியில் விட்டுருவோம் தண்ணி.
ஓ, சரி.
அந்த ப்ராசஸ் அதில் முடிஞ்சிடும். நெக்ஸ்ட் வந்து will again come back. Then அந்த இப்போ என்ன சைஸ்க்கு தேவை, இப்போ இந்த பேபி செட் சைஸ்ன்னா அந்த வாஷிங் மிஷின் வாஷிங் ப்ராசஸ்ன்னும் போதே ஆட்டோமேட்டிக்காக ட்ரையரும் அதுலேயே வந்துடும்.
அதை ட்ரை பண்ற ப்ராசஸ் மேம்? ஓகேங்க.
ட்ரை பண்ணி முடிச்சு தான் அது உள்ளே வரும்.
சரி.
அந்த உள்ளே வந்ததுக்கப்புறம் தான் உங்களுக்கு வந்து இந்த என்ன சைஸுக்கு தேவை அந்த சைஸுக்கு கட் பண்ணுவோம்.
ஓகே. ஓகே.
அந்த மெட்டீரியலை கட் பண்ணி will give it off to entrepreneurs who are stitching in home.
Okay.
அவங்க வந்து கொண்டு போய் அவங்க வாங்கின்னு போய் தைச்சிட்டு வருவாங்க. நம்ம சொல்கிற பேட்டர்னில் அவங்க தைச்சிடுவாங்க.
ம்.
What ever. இது வந்து we neck, இதுலேயே ரவுண்ட் நெக் இருக்குது. இந்த மாதிரி இந்த நெக்ஸ்க்கு தகுந்த மாதிரி நம்ம கட் பண்ணி கொடுப்போம். கட்டிங்கில் டிஃப்ரென்ஸ் வரும்.
ஓகே. ஓகே.
இதெல்லாம் நம்ம கட் பண்ணி கொடுத்தோம்னா அவங்க கிட்ட சொன்னோம்னா தேல் ஸ்டிச் அண்ட் கிவ்.
ஓகே.
அவங்க கொண்டு வந்து திரும்ப கொடுத்ததுக்கு அப்புறமா நம்ம எகைன் வந்து பேக்கிங் செக்ஷன் இருக்குது, அயனிங் செக்ஷன் இருக்குது, பட்டனிங் செக்ஷன் இருக்குது.
ம்.
அவங்க தச்சு முடிச்சாங்கன்னா இந்த மாதிரி பட்டனிங் இருக்கும்.
அவங்க தச்சு முடிக்கிறதெல்லாம் வீட்லயே தச்சு முடிப்பாங்க.
வீட்டில் தச்சு கொடுத்துருவாங்க.
ஓகே. ஓகே.
இந்த ஜாயிண்ட்ஸ் எல்லாமே அவங்க வீட்டில் பண்ணி கொடுத்துருவாங்க.
சூப்பர்.
இந்த பட்டனிங் இது மட்டும் நாங்கள் இங்கே பண்ணுவோம்.
சரிங்க.
இந்த வேல்யூ எடிஷன்லாம் அதான் இந்த எம்ப்ராய்டரி இந்த மாதிரி விஷயம்லாம் நாங்கள் இங்கே பண்ணுவோம். ஏன்னா அவங்களால வந்து தனியாக இண்டிவிஜுவலாக வாங்க முடியாது. This machine comes around 20 lakhs. இது வந்து வீட்டில் ஒவ்வொருத்தரும் தனித்தனியாக வாங்க முடியாது.
ஓ, ஓகே.
ஸோ அதனால் வந்து it comes under CFC ஸ்கீமில் வருது.
சரிங்க.
சிஎஃப்சினா காமன் ஃபெசிலிட்டி சென்டர் ஸ்கீமில் கொண்டு வந்திருக்கோம். ஸ்பான்சர்ஸ் வந்து Government of India and Government of Tamil Nadu ரெண்டு பேருமே ஸ்பான்சர் பண்ணியிருக்காங்க. இதில் இந்த ப்ராசஸ் வந்து இப்போ அங்கே முடிஞ்சதுக்கப்புறம் பேக்கிங் போகும்.
சரிங்க.
பேக்கிங் போனதுக்கப்புறம் then it will be given to wholesalers.
Okay.
அவங்க வந்து பல்காக எடுத்துகிட்டு 500 pieces 1000 pieces எடுத்துகிட்டு போயிடுவாங்க. So they will export through Tiruppur.
ah. ம்.
அங்கேருந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறோம். நாங்கள் வந்து எங்கள் ஓன் பிராண்டில் இப்போ தான் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கோம். It will take another 20 to 25 days ஆகும்.
அந்த டைம் வந்துச்சுன்னா then we'll start our own export. நாங்கள் இங்கேருந்து டைரெக்டாக எக்ஸ்போர்ட் பண்ணுறோம்.
Okay ma'am.
We need not go to Tiruppur.
Okay. இப்போ உமன் என்டர்பிரினர் வந்து உங்ககிட்ட இருந்து வாங்கிட்டு போவாங்கன்னு சொன்னீங்க.
என்ன பண்ணணும்
அவங்க எவ்வளோ நாளைக்கு ஒரு முறை வந்து வாங்கிட்டு போவாங்க மேம்?
சார்? இப்போ நம்ம வந்து கொடுக்குற பீசஸோட கவுண்ட் பொறுத்து சார். ஒரு 100 பீஸ் கொடுத்தோம்னா ஒரு 3 days 4 days பண்ணுவாங்க.
சரிங்க மேம். ஓகே.
சப்போஸ் 500 பீசஸ் அந்த மாதிரிலாம் கொடுத்தோன்னா it will take a week, ஒரு வாரம் ஆகும்.
okay. இன்னும் வேற எந்த மாதிரியான சலுகைகள் அரசாங்கம் கொடுக்குறாங்க உங்களுக்கு?
இப்போ மலை மாவட்டம்ன்றதுனால எனக்கு வந்து இன்னும் கொஞ்சம் அடிஷ்னல் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது சார்.
சரி.
அதுவும் எக்ஸ்க்ளூசிவாக விமன்ங்கிறதுனால 90% கிராண்ட் இருக்குது சார்.
இப்போ வர்ற உமன் என்டர்பிரினர்ஸ் எப்படி பார்க்குறீங்க? அவங்க வந்து எடுத்தெடுப்புலயே டவுனை சந்திக்கிறாங்க, அப்படியே போயிடுறாங்க. அவங்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
சார் இப்போது நம்ம அதை முன்னாடி சொன்ன மாதிரி first sustainability is more important. 1000 வாட்டி யோசிக்கலாம் சார் ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு முன்னாடி. ஒன்ஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டோம்னா என்ன பிரச்சனை வந்தாலும் we must not get back.
ம். கண்டிப்பா.
இது என்னோட பாலிசி.
ம்.
அதில் நான் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி லட்சம் வாட்டி யோசிச்சிருப்பேன், இதை பண்ணலாமா, இப்படி செய்யலாமா, இதில் தான் நமக்கு லாபம் வருமா நஷ்டம் வருமா, எவ்வளோ வாட்டி யோசிச்சிருப்போம்.
ஓகே.
பட் ஆனால் ஒன்ஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டேன்னா எனக்கு இதில் நஷ்டமே வந்தாலும் I will not leave it.
ம். Okay.
ஏன்னா நான் என்னோட கோல் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். I fix my goal.
ம். ம்.
இதுதான் என்னோட கோல், இதுதான். நேராக டிஐசி, அதாவது மாவட்ட தொழில் மையம்னு ஒரு ஆஃபீஸ் இருக்குது. ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லேயும் இது இருக்கும்.
சரி.
ஜஸ்ட் www.dic.in போட்டிங்கனாலே உங்களுக்கு எல்லா ஸ்கீம்ஸும் விளக்கமாக விலாவரியாக வந்துடும். There is no hide and seek in anything.
So இப்போ என்ன இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறதையும் நீங்கள் சொல்லிட்டீங்க, 3 crores பக்கம் இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னீங்க.
3 crores. ஆமாங்க ஆமாங்க
ஸோ உங்களுடைய TURNOVER அப்படிங்கிற விஷயத்த சொன்னீங்கனாலும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
சார். அன்னைக்கு வந்து எங்களோட TURNOVER 50,000 ரூபா நான் இன்வெஸ்ட் பண்ணி நான் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இயர்லி பார்த்தீங்கன்னா எனக்கு என்ன பெருசாக ஒரு 60,000 70,000 என்னோட லாபமாக வந்திருக்கும்.
ஆ.
அதான் நான் சொல்கிறது 16 years back.
ஆ.
இப்போ என்னோட டர்ன் ஓவர்னு பார்த்தீங்கன்னா அரௌண்ட் வந்து 50 lakhs per year, 50 lakhs per year.
Super ma'am.
So இது வந்து நான் ஆவரேஜாக தான் சொல்கிறேன்.
Okay.
When it is in full fledge இன்னும் நான் போட போட it will come to around 2 C வரும்.
ரொம்ப டீட்டெயிலாக சொன்னீங்க. Thank you so much.
Thank you, thank you sir.